Hi guys, welcome to Spicy Home. இன்றைக்கி வந்து நாம் ஒரு முறுக்கு ரெசிபி பார்க்கலாம். இதை வந்து நாம் கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்லேயே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 1 கப் அரிசி மாவு, அரை கப்பு கடலை மாவு. நீங்கள் எதில் வேணாலும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கங்க. 1க்கு பாதி அந்த அளவில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி மாவு வந்து இடியாப்ப மாவு நைஸாக இருக்கிற மாவு எடுத்துக்கங்க, புட்டு மாவு வேண்டாம். இப்போ இடியாப்ப மாவு வந்து நைஸாக இருக்கிறதுனால அதே சலிக்க வேண்டாம். கடலை மாவை மட்டும் சலிச்சு போட்டுக்கலாம். அப்போ அதில் ஏதாவது சின்ன சின்ன கட்டி மாதிரி இருந்தாலும் சலிச்சு போட்டுக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அரிசி மாவும் கடலை மாவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கை வச்சு கிளறி விட்டுருங்க. இப்போ இது கூடவே வந்து நான் வந்து பட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் வெண்ணெய் இருக்குது அப்படின்னா அதை வேணாலும் போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் முறுக்குக்கு வந்து எது யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா, இது வந்து நான் கடையில் வாங்கின பட்டர் தான். நீங்கள் எது யூஸ் பண்ணுவீங்களோ அதையே வந்து கொஞ்சமாக போட்டுக்கங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா முறுக்கு வந்து கடையில் மாதிரியே பொறு பொறு பொறுன்னு கிடைக்கும். அதையும் போட்டு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ முறுக்கு சுடுறதுக்கு வந்து நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா கடலெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதைய நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ண எடுத்து ஒரு கரண்டி இந்த மாவில் அந்த எண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேலு தண்ணி ஊற்றி ஊற்றி நாம் பிணைஞ்சிக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றையில் பார்த்திங்கன்னா நல்லா இன்னுமே வந்து நமக்கு சாஃப்டாக முறுக்கு கிடைக்கும். சூடாக ஊற்றி லேசாக மாவு போட்டிங்க அப்படின்னா கை சுடாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்கங்க. இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம் அப்படின்னா சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நான் வந்து முறுக்கோலக்கில் தான் புளிகிறேன். உங்கள்கிட்ட வந்து இந்த இடியாப்பம் செய்கிற அந்த இது இருந்தாலும் அதில் வேணாலும் சுற்றிக்கலாம். அது பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரே ஒரு அச்சு தான் இருந்துச்சு. அதனால் அது சுற்றினோன்னே லேட் ஆகும் அப்படின்ட்டு இதில் 3 கண் இருந்துச்சு. அதனால் இதை யூஸ் பண்ணிட்டேன். அதுங்கையில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் இதை விட அது கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அதுக்கு உள்ளேலாம் வந்து எண்ணெய் தொடச்சிக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். அதுக்கு உள்ளேலாம் எண்ணெய் தொடச்சதுக்கப்புறம் எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதையே புழிஞ்சுட்றேன். என்னால் பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு அடசல் வந்து ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு. மாவுக்கு வந்து இன்னுமே வேணாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம் அப்படின்ட்டு தான். ஆனால் மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் என்னால் வந்து புளியவே முடியல, அந்த அளவுக்கு கெட்டியாக இருந்துச்சு. நீங்கள் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். அல்லாமல் எண்ணெய் இழுக்கும் அப்படின்லாம் நீங்கள் இது பண்ண வேண்டாம். உங்களால் எந்த அளவுக்கு புளிய முடியுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மறுபடியும் பிணைஞ்சிக்கங்க. இப்போ நான் மறுபடியும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி மறுபடியும் பிணைஞ்சேன்.
பிணைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புழிஞ்சப்போ இந்த மாதிரி ஈஸியாக வந்துருச்சு. நல்லா வந்து சுற்றியும் புழிஞ்சு விட்டு நடுவுலையும் கூட புழிஞ்சிட்டிங்க அப்படின்னா வந்துடும். அப்படியே மேலே மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கரண்டியில் ஒரு கலக்கு கலக்கி விட்டிங்கன்னா எல்லாம் உடஞ்சிரும். அதுக்கு மேலே எல்லாம் தனித்தனியாக அப்படியே பிரிஞ்சும் வந்துடும். நீங்கள் கொஞ்சம் இதாக இருக்கையிலேயே ஒரு அமுத்து அமுத்துனிங்கன்னா எல்லாம் தனித்தனியாக வந்துடும். அதுக்கப்புறமேலு நல்ல எண்ணெயெல்லாம் வந்து அடங்கினதுக்கு அப்புறமேல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கலரும் வந்து ரொம்ப சிகப்பாகவும் விட்றாதீங்க. ஏன்னா கடையிலலாம் வந்து கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும். அந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிரும். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் இருக்கிற அதே டேஸ்ட்லேயே தான் கிடைக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், சவுண்டுலேயே நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. அதுவும் 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம்.
பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே சுட்டு எடுத்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் தான் எல்லாமே சுட்டுட்டேன். என்னடா இங்கே வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? அங்கே சிம்னி ஓடுறதுனால சவுண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதனால தான் இங்கே வந்துட்டேன். அதுவும் பக்கத்தில் இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு, அதனால் அதுவும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் இங்கே வந்துட்டேன். இது வந்து ஒரே கப்பு தான் அரிசி மாவு போட்டேன். பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்திருக்கு அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தைரியமாக நீங்கள் இன்னுமே குவான்டிட்டி அதிகமாக போட்டிங்க அப்படின்னாலும் சக்ஸஸ் ஆகும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் இது மாதிரி சுட்டு ஒரு கவரில் பேக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைகளை நம்ம ஈஸியாக ஏமாற்றிடலாம். கடையில் வாங்கினா அதே டேஸ்ட்டில் தான் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின உங்கள் அபிப்பிராயங்கள் எல்லாம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் திரும்ப வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.